p. Susheela அவங்களோட உடல்நிலையை பற்றி வைரமுத்து அவர்கள் போட்ட ஒரு பதிவு ஒட்டுமொத்த திரைப்பிரபலங்கள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான பிரபலங்கள் இப்போ பர்சனலாக susheela அவங்களுக்கு கால் பண்ணியும் நேரில் போயிட்டும் நலம் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். கடந்த சில மாதங்களாகவே susheela அவங்களோட உடல்நிலை கொஞ்சம் மோசமாக தான் இருந்திருக்கு. நடுவில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு மறுபடியும் வீடு திரும்பினாங்க. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி திருப்பதி கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு மொட்டை அடிச்சுட்டு இவங்க தான் susheelaவான்னு கேட்குற அளவுக்கு அவங்க உருவமே மாறி போயிருந்துச்சு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இப்போ அவங்களோட உடல்நிலையை பற்றி எந்த விதமான அப்டேட்டும் வெளிவராமல் இருந்துச்சு. அப்போதான் வைரமுத்து அவர்கள், அதாவது பிரபலமான பாடலாசிரியர் வைரமுத்து அவரோட சோசியல் மீடியா பக்கத்தில் ஒரு கவிதை மாதிரி சொல்லி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. அதில் அவரோட 2 தாய்மார்களுக்கு உடல்நல பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. அதை அவர் எப்படி சொல்லியிருந்தாருன்னா, கவிதை மூலயமா, எனக்கு பால் ஊட்டிய தாய்மாருக்கும் எனக்கு பாட்டூட்டிய தாய்மாருக்கும் உடல்நல பிரச்சனையா இருக்குது. அவங்க 2 பேருமே கூடிய சீக்கிரம் அதுல இருந்து மீண்டு வரணும், நீண்ட ஆயுள் பெற்று ரொம்ப நாட்கள் வாழணுங்கிற மாதிரி வாழ்த்துங்க நண்பர்களேங்கிற மாதிரி தான் போஸ்ட் போட்டிருந்தாரு. பாலூட்டிய தாய்மார் அப்படிங்கிறது அவரோட சொந்த அம்மாவை சொல்றாரு. பாட்டூட்டிய தாய்மார் அப்படிங்கிற மாதிரி susheela அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆக மொத்தத்துல susheela அவங்களுக்கும் வைரமுத்துவோட அம்மாவுக்கும் உடல்நிலை பிரச்சனை இருக்கு, கொஞ்சம் வயது மூப்பு காரணமா உடல் சம்பந்தப்பட்ட ஏதோ பிரச்சனைகளை வந்து அவங்க சந்திச்சு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தான் வைரமுத்து அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. வைரமுத்து அவர்களுக்கு சோசியல் மீடியால எக்கச்சக்கமான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இதை பார்த்த பிரபலங்கள், அதாவது அதை பார்த்த ஃபாலோவர்ஸ் எல்லாருமே susheela அவங்களோட வீட்டுக்கு கால் பண்ணி, பர்சனலாக கால் பண்ணி அவங்களுக்கு உண்மையிலே என்னதான் ஆச்சு, வைரமுத்து அவர்கள் எதுக்காக இந்த ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காருங்கிற மாதிரி விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதுலேயும் எக்கச்சக்கமான பிரபலங்கள், பாடலாசிரியர்கள், பாடக்கூடிய பின்னணி பாடல்கள் ஸ்ட்ரைட்டாக susheela அவங்க வீட்டுக்கே போயிட்டு susheela பற்றி நலம் விசாரிக்கிறதும் அவங்க உடல்நிலை இப்போ எப்படி இருக்குங்கிற மாதிரியும் கேட்டு தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால susheela அவங்க வீட்டில் ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதை தவிர்க்கிறதுக்கு 2-3 போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருக்குதான். வயது மூப்பு காரணமாக தான் susheela அவங்களுக்கு இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது வைரமுத்து அவரோட போஸ்ட்டை பார்க்கும்போது தெரியுது. ஆனால் அவங்க எந்த மாதிரி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு உடலில் எந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது அவங்க குடும்பத்தை அவங்க தெரிவித்தா மட்டும்தான் ரசிகர்களுக்கு தெரிய வரும். என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது ஒரு பக்கம் இருக்க, பாரதி ராஜாவோட மகன் மனோஜ் இறந்து போனதுக்கு அப்புறமா இளையராஜா அவர்கள் திருவண்ணாமலையில இவருக்காக ஒரு மோட்ச தீபம் ஒன்று ஏற்றினாரு. மனோஜோட மரணத்துக்கு நேரில் வந்து இளையராஜா அவர்களால் அஞ்சலி செலுத்த முடியல. அதுக்கப்புறம் கங்கை அமரன் போயிட்டு பாரதிராஜா நேரில் சந்திச்சு பாடல்களை பாடி தன் நண்பர் பாரதிராஜாவை வந்து கொஞ்சம் தேத்திட்டு வந்தாரு. இப்போ ரீசெண்டாக இளையராஜா அவர்கள் பாரதிராஜாவை பர்சனலாக எந்த விதமான மீடியாவையும் கூப்பிடாம ரகசியமாக போய் சந்திச்சு வந்து மனோஜோட இறப்புக்காக இரங்கல் தெரிவிச்சு வந்திருக்கிறதா பிரபலமான பத்திரிகையாளர் தெரிவிச்சிருக்காரு. போகக்கூடிய அந்த நேரத்தில் இளையராஜாவை பார்த்துட்டு பாரதிராஜா பயங்கரமாக தேம்பி தேம்பி அழுதுட்டாராம். என் பையன் என்னை விட்டு போயிட்டான் பாத்தியாங்கிற மாதிரி தேம்பி தேம்பி அழுதுருக்காரு. அந்த இடத்துல பாரதிராஜாவை சமாதானப்படுத்துறதா இல்லை கணவனை இருந்து தவிக்கக்கூடிய மனோஜோட மனைவி நந்தனாவை சமாதானப்படுத்துறதாங்கிற மாதிரி இளையராஜா அவர்கள் ரொம்ப ஸ்தம்பிச்சு போயிட்டாராம். இந்த ஒரு செய்தி இப்போ தமிழ் சினிமா வட்டாரத்தில் ரொம்ப வைரலாக பரவ ஆரம்பிச்சிருக்குது.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.